இல்ல முதல்ல அவங்க கேட்டது இப்ப செய்தி ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு தங்கச்சி பாதிக்கப்பட்ட அந்த செய்திக்கு ஒரு அந்த அந்த பாதிப்புக்கு போராட்டம் பிரச்சனைக்கு ஒரு முடிவு வராத போது இது இந்த செய்தி பெருசாகும் போது அது அந்த செய்தி கைவிடப்படுது அதுதான் பிரச்சனைங்க தான் இப்படி சொல்றாங்க ஆளுநர் செய்வது வந்து அது அது திமுகவுக்கு கோபத்தை ஒன்றரை வருஷத்துக்கு அணைய விடாம வச்சிருந்து தேர்தல் நேரத்தில் பத்து வச்சு விடுங்கிறேன் என்ன செய்ய முடியாது மக்களுக்கு நான் போய் சொல்லிட்டு வந்துட்டேன் சுரங்கம் எந்த கொம்பை வந்தாலும் சரி அந்த இடத்துல ஒரு ஒரு கல்லை கூட எடுத்து பற்றி போட முடியாது ஏன்னா நாங்கள் இருக்கிறவரை எங்களுக்கு வேலையே அதுதான் என் மண்ணை என் மக்களை என் மண்ணின் வளத்தை மக்களின் நலத்தை பாதுகாக்க தான் கட்சி வச்சிருக்கோம் தேர்தலில் நின்று ஓட்டு வாங்கி போ அதெல்லாம் எங்களுக்கு போட்டா போடுங்க போங்க தான் அதனால இப்போ நாங்க வந்து தமிழ்நாடு அரசு தீர்மானம் போட்ட பிறகு நான் போராடினேன் போராட நேரம் தான் தீர்மானத்தை போடுது ஆனாலும் இந்த தீர்மானம் எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் போராடினேன் அப்ப கேள்வி பண்ணாங்க தீர்மானம் போட்ட பிறகு தேவையில்லாம போராடுறாங்க இப்ப என் மக்கள் கணக்கில் தெருவிரங்கி போராடுறதுக்கு தெரியுமா எனக்கு ஒன்னு பயன்படல அது மேல நம்பிக்கை தான் ஏன்னா நீங்கள் இது மாதிரி பல திருமணங்களை போட்டு கிடப்பில் போட்ட ஆளுங்கள் அதனால அந்த நம்பிக்கை வர மாட்டேங்குது ஆனாலும் போராடி கொண்டிருக்கேன் என் மக்களுக்கு சொல்லுவேன் இந்த மகன் இருக்கிற வர என் தாய் நிலத்தில் அப்போ நாங்கள் வலிமை இல்லாமல் சின்ன இருக்கும் இருக்கும்போது அது கையெழுத்தாயிருச்சு இதாகிடுச்சி ஸ்டெர்லைட் வந்துருச்சு அணுகுல வந்துருச்சு மீத்தே ஈத்தன் சிப்கார்டு இனிமேல் என் நிலத்தின் வளத்தை கெடுக்கிற எந்த நச்சாலையும் எப்ப திட்டமும் வராது விட மாட்டோம் அதனால அவங்க போராடுறது மக்களுக்குள்ள இருக்க அச்ச உணர்வு அதை வெளிக்காட்டுறாங்க அதை தடுக்கிற அரசு நீங்க அதே மாதிரி ஒண்ணும் இல்ல ஆளுநர் வெளியில போயிட்டாருங்கிறதுக்கு தெருவில் நீங்க போராடுறீங்க நாங்க பிள்ளைகள் படிக்கிற பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு ஒரு குற்றவாளி உள்ள போயிட்டாங்க போராடுறோம் இன்னும் ஒருத்தர் நிலத்தை நஞ்சாக்குற நட்சத்திரம் திட்டம் உள்ள வரக்கூடாதுன்னு நாங்க போராடுறோம் அதுக்கு அனுமதி தர மாட்டேங்கிறீங்க இந்த போராட்டங்களை எல்லாம் அவர் கேட்ட முதல் கேள்விதான் திசை திருப்பதற்காக இந்த வேலையை நீங்க செஞ்சிட்டு திமுகவுக்கு குறையும் வேற அவர் எப்படி பேசுவார் எனக்கு நூறு சதவீதம் வரும் பேசுவார் பேசுனா சோறு போடுவாங்க அது நல்ல காலம் இருக்குதோ உள்ளுக்குள்ள பொணம் கிடந்தா கூட அது தெரியாம இந்த குடுகுடு படிக்கிறவருக்கு இருட்டில் ஒன்றும் தெரியாதுல்ல நல்ல ஆலம் பிறக்குது நல்ல வாழம் பிறக்குதுன்னு தான் அடிப்பாரு அப்போ தான் அவருக்கு அது மாதிரி அவருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாம பேச அதை சொல்லிட்டாது அதான் தான் அதில் வந்து உங்களுக்கு குற்றவாளிகள் எங்கோ இருக்கிறாங்க அப்பாவில் பழியிடப்பட்டிருக்காங்க பலியாக்கப்பட்டிருக்காங்க அதனால இவங்களை இவங்க சிறையில் இருந்த காலங்களை போதும் விடுங்க ஆனால் உண்மையான குற்றவாளிகளை கொண்டு வந்து சட்டத்தின் முன்பு தான் நீதிமன்றம் எதிர்பார்க்குது அதை இந்த அரசு செய்யுமா அது கேள்விக்குறிதான் அது செய்யாது அதுக்கு அது நீங்கள் இதன் மூலமாக நான் சொல்ற இந்த செவியை கேட்டுக்கொண்டிருக்கிற பெருமக்களுக்கு இந்த நாட்டின் மீது பேரன்பு கொண்டு பற்று வச்சிருக்கிற பெருமக்களுக்கு நான் சொல்றது இந்தியாவை துண்டாட நினைக்கிற ஆற்றல் யாருன்னு இந்தியாவை தனித்தனி நாடுகளாக பிரிந்து சொல்ல வைக்க தேசிய இனங்களை தனித்தனி நாடுகளாக பிரிந்து சொல்ல வேண்டும் என்ற நிலைக்கு நிர்பந்திக்கிறது பிதிக்கி பிரசவிக்கிற பெருமக்கள் யாருன்னு பாருங்க ஒரே மொழி ஒரே ரேஷன் கார்டு ஒரே வரி ஒரே தேர்தல் ஒரே தேர்வு ஒரே கல்விக் கொள்கை இந்த மாதிரி கோட்பாடு தான் இந்த நாட்டை சுக்கு சுக்காக பிளக்க பிரிக்கப் போகிறது என்பதை நீங்கள் நினைவு வச்சுக்கிறீங்க நான் சொல்றதில்லை இது புரட்சியாளரான அம்பேத்கர் சொன்னதுதான் வாழுகிற நாட்டை விட சார்ந்து இருக்கிற மதம் மேலானது என்று கருதிக்கொண்டு நீங்கள் செயல்பட தொடங்குவீர்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை எவராலும் தடுக்க முடியாது நீங்க பல நாடுகளின் ஐக்கியம் இது பல தேசங்களின் ஒன்றியம் இது இந்த நாடு இருந்ததில்லை உருவாக்குனது உருவாக்க வெள்ளக்காரன் பேர் வச்சவன் வெள்ளக்காரன் நாங்கள் பல்வேறு தேசியன மக்கள் இந்த நாட்டுக்குள் ஒன்றிணைந்து வாழ்கிறோம் எனக்கு ஒரு மொழி இருக்குது எனக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குது பண்பாடு இருக்குது வாழ்க்கை முறை வரலாறு எனக்குன்னு ஒன்று இருக்குது அந்த மாதிரி நீங்கள் விட்டுட்டீங்கன்னா இந்த நாடு அப்படியே நாடாக இருக்கும் நீங்கள் ஒரு கல்விக் கொள்கையை வச்சு இதே படி இதே பண்ணு அந்த மாதிரி திணிக்கிறதை ஏற்க கேட்க முடியாது நீங்கல்வி எங்க பற்றி பாட இருக்குமா என் பாட்டனை பத்தி இருக்கு என்னுடைய வரலாற்றை மறைப்பா மறைக்க மாட்டேன் நீ சமஸ்கிருத இந்திக்கு தான் முன்னுரிமை எங்கள் தாய்மொழி எட்டாம் புறக்கு கற்பிச்சுக்கலாம் எங்க அண்ணா சொல்றாங்க எம்ஏ முதுகலை தமிழ் இலக்கியம் படிச்சவனே பொலிப்புரை தேடிட்டு அலைற தமிழ் ஒரு கடல் நீ கரையில கால் நினைச்சிட்டு வாங்குற நீ எட்டி தமிழ் படித்தா போதும் நீ ஆனால் அவனை எழுதி என்ன சும்மா இதெல்லாம் தேவையில்லாத திணிப்பு ஒரே கல்வி கொள்கை புதிய கல்வி கொள்கை இதே ஒரே கல்வி கொள்கை தம்பி அந்த தேர்தல நாங்க போற்ற கொண்டு ஒரு படத்தை

நீங்க நீங்கள் கேள்வி அவர் பதில் சொல்கிறார் பாருங்க இப்போ இப்படி எடுக்கிறாங்கல்ல கட்டாய இந்தி ஐந்தாம் வகுப்புலேருந்து பொதுத் தேர்வு மூணாம் வகுப்பில் பொதுத் தேர்வு ஐந்தாம் வகுப்பு பொதுத்தேர்வு எட்டாம் வகுப்பு பொதுத்தேர்வு உலகத்தில் கல்வியில் முதல் இடம் எந்த நாடு இருக்குன்னு நினைக்கிறீங்க தென்கொரியா அது எட்டு வயசில் தான் பிள்ளையே ஒன்னா சேர்க்குது எத்தனை வயசில் எட்டு வயசில் அது கல்வியில் ஒரு மாணவன் தனக்கான உடையை அவனை உடுத்திக்கொள்ள தனக்குடைய உணவை அவனை எடுத்து உள்ள எல்லா வேளையும் அவனையும் செய்து கொள்ளு கொள்கிற அந்த எது வர வரைக்கும் அது வரைக்கும் அவனுக்கு விளையாட்டு கல்வி அவனுக்கு எது விருப்பமும் அதை செய்யப்படுது ஒன்னா போய் எட்டு எட்டு வயசுல தான் சேர்க்குது நீ அந்த எட்டு வயசுல என்னை வந்து பொதுத் தேர்வு எழுத சொல்கிற உங்களெல்லாம் யாரா படிக்க சொன்னதுங்கிறத இவங்க கேட்குறது உங்களுக்கு புரிதல் உன்னையெல்லாம் டாக்டராக சொன்னது யார் ஒன்னையெல்லாம் படிக்க சொல்றது யாரு இப்ப சொல்லுவோம்ல நம்ம எல்லாம் கூட்டம் ஏ நான் தான் உங்களை அப்பவே போச்சு விட்டுனேன் இன்னுமா நீங்க போகல அப்படின்னு கேட்போம்ல அது மாதிரி நீங்க எல்லாம் இன்னுமா உயிரோட இருக்கீங்க ஏன் சாகாம இருக்கீங்க அதுதான் இவங்க கேட்க வருது இப்ப அந்த அடிப்படையில் எல்லாமே ஒன்னா இருக்குங்க ஆனா காவிரியிலிருந்து மட்டும் எனக்கு தண்ணி வராதுங்க இது எப்படி அந்த நிறுவனம் யாரோடது எந்த முதலாளியோடது அந்த முதலாளி எங்க இருக்காரு எங்க இருக்காரு சொல்லுங்க இந்தியாவில் இருக்கா இல்ல இந்த உதிரிப்பாங்களை நீ தயாரித்து கொடுக்குறனால இந்தியா தொழில் துறையில் நீ ஒரு வாடகை தாய் பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்ட நாடு நானும் நீங்களும் ஒரு வாடகை தாய் கற்பப்பை என்னது வயிறு என்னது பத்து மாதம் சுமப்பேன் பிள்ளையை போடுவேன் பிள்ளைய எடுத்துகிட்டு போயிடுவேன் நான் கூலியை வாங்கிட்டு சும்மாக்கு வந்துருவேன் இதில் என்னமோ இது தொழில் வளர்ச்சின்னு ஏதோ பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள் அமெரிக்கா ஐஃபோன் சாம்சங்கு சீனாக்காரது ஐஃபோனு அமெரிக்காது இதுக்கான உதிரி நீங்கள் நீங்க தயாரிச்சு நாங்கள் தொழிலில் வளர வளர்த்து பேசிட்டு இருக்கிறது வேடிக்கை இல்லையா சரி இந்த ஓடுதலம் இந்த விண்வெளி பாதையை நீங்க விரிவச்சுட்டீங்க இந்த நாட்டுக்கு இவ்வளோ பெரிய நாட்டுக்கு சொந்தமாக ஒரு விண்ணுறுதி இருக்கா அப்புறம் இருக்கு அது அதில் வளர்ச்சியெல்லாம் ஏன் பேசிட்டு இருக்கிறீங்க இந்தியாவில் இந்திய ஒரு வண்டி தான் ஓடுது அந்த முதலாளி வளர்றாரு கூட எல்லா ஏர்போர்ட்டுக்கும் பேரை மாற்றிட்டு இண்டிகோ போர்ட்டுன்னு கூட வச்சு விடுங்க கூட வச்சு விடுங்கன்னு கூட சொன்னேன் அதில் எதுக்கு காமராஜ் பேர் அண்ணா பேர்லாம் வச்சுக்கிட்டு எதுக்கு இண்டி இண்டிகோ ஏர்போர்ட்னு வச்சுட்டு போக வேண்டியதுதானே இது எதுக்கு வீணா பெருமை வச்சுட்டு இருந்தீங்க தொழில் தொழில நாங்கள் வளர்கிறோம் வானூர்தி போக்குவரத்தில் நாங்கள் முதன்மை வகுக்கிறோம் அப்படின்னு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சிக்கி கொண்ட நம்ம பிள்ளைகளை கூட்டிகிட்டு வர வானூர்தி இல்லை இதுக்கடையில் நீங்கள் தொழில் வ நாடு இருக்குமா என்னோட அச்சம் இந்தியாவு ஒரு நாடு நாற்பத்தி இருக்குமா வச்சிருப்பீங்களா வித்து தின்றிவீங்களா நான் கேட்கறது விளையாட்டுக்கான கேள்வி இல்ல ஆழமா ஆள் மனதில் வேதனையோடு எழுப்புற கேள்வி சீரியஸ் கொஸ்டின் பங்களாதேஷ் இலங்கையில வந்த பொருளாதார வீழ்ச்சியால் ஏற்பட்ட புரட்சி இந்தியாவில வராம உங்களால தடுக்க முடியுமா நாற்பத்தி வரைக்கும் நாற்பத்தி ஏழுல நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைஞ்சிங்க இன்னொரு நாற்பத்தி ஏழு வருது இந்த நாற்பத்தி ஏழு வரைக்கும் இந்தியா இருக்குமா வச்சிருப்பியெல்லாம் ஏற்கனவே பாதிக்கு மேல முதலாளிகள்கிட்ட கூறு போட்டு வித்துட்டீங்க கல்வி ஆற்றம் இருக்கு மருத்துவம் ஆற்ற இருக்கு போக்குவரத்து ஆற்றம் இருக்கு மின் உற்பத்தி ஆற்றம் இருக்கு மின் உறுதி நிலையம் ஆற்ற இருக்கு கப்பல் கட்டணும் துறைமுகம் ஆற்ற இருக்கு எல்லாத்தையும் எல்லாத்தையும் அப்படி இருக்கும்னா நாடா இருக்குமா அதே வீடா இருக்குமா சொல்லுங்க உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளின் வேட்டைக்காடாக என் நாடு மாறிடுச்சு இது ஒரு பத்து பதினைந்து முதலாளிகளின் சொந்த வீடா இது மாறி சாலைக்கு பேர் என்ன தேசிய நெடுஞ்சாலே ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒரு முதலாளிக்கு ஒப்பந்தம் கொடுக்கிற குறுக்க கட்டையை போட்டு தான் தனியார் முதலாளியோட நீ ரோட்ட கூறுவோட்டு வித்த மாதிரி நாட்டை கூறுவோட்டு வித்துக்கிட்டு இருக்க நீ நாற்பத்தி ஏழு வரைக்கும் வச்சிருப்பியா என்னுடைய பயம் இதுக்கு ஏத்த பதில் இருக்கு அப்புறம் தம்பி சென்னை வந்து மாநகராட்சி விளையாட்டு திடல்களை இருக்கு கொடுக்குது தமிழ்நாடு சுடுகாடு இருக்குல்ல சுடுகாடு அதை தனியா இருக்கு கொடுக்குது நீ பணத்தை வச்சுக்கிட்டு நிக்கணும் பணத்தை கட்டி ரசீது கொடுத்தா தான் உள்ள கொண்டு போகணும் அந்த நிலைமைக்கு வரப்போகுது நாடு எரிக்கிற சுடுகாடு தனியாருக்கு போது உன் பணத்தை எரிக்கிற வரை புதைக்கிற வரை நீ பணம் கட்டி முதலாளிக்கு நீ கோயில் கருவறையவே வர்த்தகரையா மாத்தின நீ அறிவை வளர்க்கிற கரு அறிவு கருவறை வகுப்பறையவே வர்த்தகரையா மாத்தின ஆட்கள் நீங்க கோயில் கருவறையில் இரையை வழிபடுகிற கருவறையே பத்து ரூபா கொடுத்த சாதாரண தரிசனம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அதுக்கு தண்ணி தரிசனம் அப்படி கோயிலின் வழிபாட்டு கருவறையவே வர்த்தகரையா மாற்றிய பெருமக்கள் நீங்க வணங்குற தெய்வத்தையே கூறு போட்டு வித்த நீங்க இந்த நாட்டை விட்டு வச்சுட்டு போயிருவீங்களா நாற்பத்தி ஏழு கனவு கணமா நான் நாற்பத்தி ஏழு நாள் நல்லா வந்துடும் அப்படின்னா நீங்க நாட்டுப்பற்றை பத்தி பேசுறீங்கல்ல நாடு ஒரே நாடா இருந்தா ஒரே ரேஷன் கார்டா இருந்தா தேசிய கீதத்தை இந்திய நாட்டுப்பண்ணை போட்டா தான் நாட்டுப்பற்று இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது சொல்லுங்க எனக்கு கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாத கனடா நாடு இந்த மாதத்தை இந்த பொங்கல் மாதத்தை தமிழர் கலாச்சார மாதம் என்று அறிவிக்கிறது ஆஸ்திரேலியாவுக்கு எனக்கு ஏதாவது சம்மந்திருக்கா தம்பி அந்த நாடு இந்த ஜனவரி இந்த மாதம் முழுமைக்கும் தைப்பொங்கல் இதெல்லாம் கலாச்சார பண்டி தமிழருடைய திருநாள் எல்லாம் வர்றதுனால அது கலாச்சார மாதமா அறிவிக்குது ஒரு வாரம் ரெண்டு நாள் தம்பி மாதமா அறிவிக்குது பாராளுமன்றத்திலே அறிவிக்குது ஏன் நாடு எனக்குன்னு ஒரு தேசிய இனம் இந்த நாடே பாரத நாடே பைந்தமிழர் நாடு இந்திய நாடே ஏன் நாடு எனக்கு ஒரு உலகத்தின் மூத்த இனத்தின் மகன் நான் எனக்கு ஒரு பண்டிகை வருது தேசிய பண்டிகை பொங்கல் எனக்கு ஒரு திருநாள் வருது இதை கொண்டாடுகிற உலகத்தில் இருக்க எல்லா நாடும் ஈழத்தில் எங்களை அடிச்சு விரட்டிச்சிங்களா அகதியா அனுப்பும் போது எல்லா நாடும் தன்னாட்டு ஏத்துக்கிட்டு குடியுரிமை கொடுக்குது உலகத்தில் எல்லா நாடும் ஆஸ்திரேலியா பிரான்ஸு ஜெர்மனி நியூசிலாந்து ஸ்வீடன் டென்மார்க் இங்கே இருக்கிற நார்வே இங்கே இருக்கிற மலேசியா சிங்கப்பூர் எல்லா நாடு ஏன் நாடு இன்னும் என்னை அகதியை வாழ வச்சிருக்கேன் முப்பத்தஞ்சு வருஷமா அப்ப அப்போ அப்போ எப்படி இருக்கும் எப்படி எங்களுக்கு பற்று வரும்னா எப்படி வரும்

தமிழ் படிக்க பள்ளிக்கூடங்களில் வாய்ப்பு இருக்கா தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா அரசு பொது தேர்வில் பத்தாப்புல தாய்மொழியில எழுத வேண்டிய கட்டாயம் இதனால் தமிழ் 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 இருக்கா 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 தமிழ் தலைநகர் சென்னையில கடற்கரையில் நம்ம சென்னை அப்படின்னு எழுதியிருக்கு நம்ம தமிழில் இருக்கு சென்னை எதில் இருக்கு இங்கிலீஷில் இருக்கு நீயே தங்கிலீஷில் எழுதி வச்சுட்டு தமிழ் வளர்க்கிறேன்னா என்ன நக்கலா இருக்கா உங்களை பார்த்தா எங்களை பார்த்தா எப்படி இருக்கு கேனப்பையம் மக்கள் தெரியுதா

அது ஏற்கனவே கொரோனா வந்து நமக்கு பெரிய அனுபவருக்கு மூணு ஆண்டுகளாக நம்ம பட்டாபாடு தெரியும் அதனால் வரும் நம்ம எச்சரிக்கையாக விழிப்புணர்வோடு இருந்து நம்மளை நாமே தற்காத்து கொள்வது அதுதான் சரி இவர்களை நம்பி பயன் இல்லை வந்தால் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை நீங்கள் வந்தீங்கன்னா கவசர குடிங்க குடிங்க நிலவேம்பு குடிங்கன்னுட்டு அறிவிச்சுட்டு போயிடுவாங்க நம்ம அதுக்கு முன்கூட்டியே நமக்கு ஏற்கனவே பயிற்சி இருக்கில்ல அது அது மாதிரி நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அதில் அதெல்லாம் சொல்ல வேண்டியதில் அதெல்லாம் அவங்களே செய்வாங்க ஏன்னா செஞ்சுருக்காங்கல்ல சோதிப்பாங்க கையுறை போட்டுக்கிறோங்க முகக்கவசம் அந்த சானிடைசர் போடுறது இதை தான் சொல்லுவாங்க அதை அவங்க சொல்லணும்னு நம்ம ஏன் காத்திருக்கணும் நம்ம ஒவ்வொருத்தரும் அது கவனமாக இருந்துட்டால் சரிதான் நான் சரியாக இருந்துட்டா நீங்கள் சரியாக இருந்துட்டா இவர் சரியாக இருந்துட்டா எல்லாம் சரியாயிருக்கும் இதில் போய் அரசு சொன்னால் தான் நம்ம செய்யணும் அரசு செய்யணும் அரசு சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறது அது வீண் அது வீண் அதை விட்டுட்டு

அதான் கேட்டேன் அப்ப வந்து ரொம்ப குறைச்சு காசு கொடுத்துட்டாங்க சேலை இங்கே ஒன்று தான் உங்களுக்கு மக்களை வயிறு நிறைய பசியை போட்டு வாகனத்தில் பறக்கிறவங்களை பற்றியே கவலைப்படும் இந்த நாடு காரில் போறவன் வேகமா காரில் போறவனை பத்தியே கவலைப்படும் காரில் போறவனுக்கு பசிக்கும்ல அவனுக்கு சோறு நீரும் கொடுக்கற விவசாயி பத்தி கவலைப்படாது இந்த எட்டு வழிச்சாலை இந்த விண்ணுலி விண்ணூதிரிகள் விரிவாக்கம் இந்த கப்ப இந்த கப்பல் பயணம் இந்த துறைமுகங்கள் விரிவாக்கம் புதிய துறைமுக கட்டுமானம் இதையெல்லாம் வளர்ச்சின்னு கட்டமைங்க இதெல்லாம் நமது திட்டம் இல்லை இந்த மெட்ரோ இந்த உலக வங்கியின் திட்டம் என்னைக்கு ஒரு நாடு தனியார்மய தாராளமய உலகமய பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்டுச்சோ அப்ப அந்த நாடு சந்தை சந்தையாகும்போது சந்தையாகும் போது ஒரே கேள்விதான் சந்தையில் வர்த்தகம் நடக்குமா மக்களுக்கான வாழ்க்கை நடக்குமா என்ன சொல்லுங்க இங்கே இருக்கிற வெளிநாட்டு உள்நாட்டு முதலாளிகள் உற்பத்தி செய்கிற பொருட்களை விரைந்து எடுத்துட்டு போக இந்த எட்டு வழிச்சாலை இந்த நாலு வழிச்சாலைகள் சாலை தேவைப்படும் மக்களுக்கான பயணத்திற்கு எந்த மக்கள் வீதியில் வந்து எங்களுக்கு எட்டு வழியில் ஒரு பாதை போட்டு கொடுங்கன்னு கேட்டாங்க யாரு கேட்டா கால்நடையா நடந்து போய் களகுட்டு மண்வட்டி வச்சு நிலத்தை கொத்தி விவசாயம் பார்க்கிற நிலத்தை பறிச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு வீட்டில் போய் சாப்பிடுவே சாப்பாடு எங்க இருந்து வரும் ஒரு அடிப்படை தானே இருக்கிறதே சிறை நிறைவா வாழும் இந்த மாதிரி கட்டமைப்பு கேரளாவில் எங்கேயாவது நீங்க பார்த்துருக்கீங்க தொட்டதுக்கெல்லாம் எட்டு வழி தொட்டதுக்கெல்லாம் சிப்கார்டு தொட்டதுக்கெல்லாம் ஸ்டெர்லைட்டு தொட்டதுக்கெல்லாம் மீத்தன் மீத்தன் ஏன் நீங்க அங்கே எடுக்க மாட்டேங்கிறீங்க நாங்க சமநிலமா இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு கங்கை படுகையில் ஏன் மீத்த இந்தியா முழுமைக்கும் மலைகள் இருக்கு ஏன் அங்க நீட்டி எடுக்கல ஆய்வு ஏன் நடத்தல ஏன் தமிழ்நாடு தேடி வந்து என்னுடைய தேனியில் இருக்க மேற்கு தொடர்ச்சி மலையில தான் அந்த நீட்டு ஆய்வு நடத்தணும்னு எந்த கோயில நேர்ந்துகிட்டே ஏன்னா இங்க கேப்பார் அற்று கிடக்கு ஒரு நாடு தலைவனற்று இருக்குது இந்த மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கிற ஒருத்தன் இல்லாதனால ஆயிரக்கணக்கான என் ஜனம் நீ வந்து டங்ஷன் தொழிற்சாலை அந்த சுரங்க தொழில் தொடங்கக்கூடாதுன்னு அங்கே வந்து நிற்கிது சிப்கார்ட்டுக்கு நீ இந்த தொழில் நிலத்தை எடுக்காதேன்னு மனு கொடுத்துக்கிட்டேன் நிற்கிது என்னால் ஒன்று பண்ண முடியாது அவனோட சேர்ந்து நானும் கத்தலாம் அழுகலாம் அதிகாரத்தில் இருக்கவங்க அதை பற்றி கவலைப்படவே இல்லையே தொடர்ந்து தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி இருக்கிற சூழல கூட்டணி ஆட்சி அதெல்லாம் சொல்றது இந்த தனிச்சு தனிச்சென்னு வெல்ல முடியாது கூட்டணி இருந்தா தான் வெல்ல முடியும் அப்படிலாம் யார் உங்களுக்கு சொன்னது அப்படிலாம் ஒரு சட்டம் இருக்கா திட்டம் இருக்கா நீ தனிச்சென்னா ஓட்டு போட மாட்டாங்க இருக்க கூட்டணியா இருந்தா தான் ஓட்டு போடும் மக்கள் யாரும் உங்ககிட்ட சொன்னாங்களா சொன்னாங்களா நான் போது நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு முதல்ல அப்புறம் பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு அப்புறம் முப்பது முப்பதனாயிரம் ஓட்டு சரியா இப்ப முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு நான் போது ஓட்டு தானே போகுது அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க கூட்டணி வச்சாதான் போடுவோம் கூட்டணி வச்சு இல்ல தனித்தனி அவங்க கட்சிகளின் ஓட்டு எவ்வளவு ஓட்டு விழுக்காட்டு எவ்வளவு

ஊட்டணி வைக்காமலும் வெல்ல முடியும் வாக்குக்கு காசு கொடுக்காமலும் வெல்ல முடியும் பணம் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை மாற்றி மக்களுக்கு தன்னலமற்ற உண்மையின் நேர்மையாக சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருக்கவனும் வெல்ல முடியும் வழி வழியாக வாரிசுகள் தான் பரம்பரை பரம்பரையாக அரசியல் செய்த அதிகாரத்தில் இருந்தவன் பிள்ளைகள் தான் வெல்ல முடியும் வர முடியும் என்கிற நிலையை மாற்றி எளிய பிள்ளைகளும் இந்த நிலத்தில் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை உருவாக்க முடியும் நீங்க பார்க்கத்தான் போறீங்க பேர அண்ணா வரும்போது சாதாரண எளிய மக்கள் எல்லாம் வந்தாங்கல்ல அப்ப அதை மாறுதலாம் தான் நான் பாத்தீங்க அப்படித்தான் நீங்க இதையும் பாக்கணும் கூட்டணி வச்சாதான் வெல்ல முடியும் இல்லைன்னா முடியாது அப்படின்னு அதுவும் உங்க கருத்து அது விதி கிடையாது அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி தனிச்சு நின்னு வேணாரு சொல்லுங்க ரெண்டாயிரத்தி பதினால தனிச்சு நின்னு அம்மையார் ஜெயலலிதா முப்பத்தி ஏழு இடம் எப்படி பாராளுமன்றத்தில் வெல்ல முடிஞ்சது அரவிந்த் கெஜ்ரிவால பஞ்சாப்லயும் டெல்லிலையும் தனிச்சு முடியும்னா ஏன் நீங்க நினைக்கிறீங்க யாருக்கு கூட்டணி தேவைப்படும் மக்களை முழுமையாக நம்பாதவர்கள் நான் என் மக்களை முழுமையா நம்புறேன் முழுமையா நேசிக்கிறேன் அதனால தனிச்சு நிக்கிறேன் நான் தனிச்சு நிக்கிறேன்னு உங்களுக்கு யார் சொன்னது இந்திய பெருநிலத்திலே வலுவான கூட்டணி வச்சிருக்கிறது நான் தான் எட்டு கோடி மக்களை நம்பி எட்டு கோடி மக்களோடு சேர்ந்து மக்களுக்காக மக்களிடமிருந்தே வந்த ஒருவன் அந்த மக்களோடு சேர்ந்து நிற்கிறேன் நான் தானே பெரிய கூட்டணி மக்களை நம்பாதவங்க அரை விழுக்காடு நீ நீ ஒரு விழுக்காடா நீ வா நீ கால் விழுக்காடு வச்சிருக்க ஓட்டு நீ வா நான் யாரையும் நம்பல நீங்க சொன்னீங்களா மனு கொடுத்த விவசாயி அவர் இவர் கேட்டார்ல கள்ளச்சாரம் குடிச்சு அண்ணே இப்படி ஆயிடுச்சுன்னு அதுக்கு பிறகு பொருளாதாரத்தில் பின்னடைஞ்சிட்டாங்கன்னு ஒன்று அந்த மக்களை நம்பி பாதிக்கப்பட்ட பாவப்பட்ட ஏழை எளிய உழைக்கும் மக்கள் இருக்கான்ல கவலையோடும் கண்ணீரோடும் கதறிட்டு இருக்கான்ல அவனோட கூட்டணி அவனுக்காக கூட்டணி நான் புரிந்து நினைக்கிறேன் வேற அவ்வளவுதானே இது தமிழர்களுக்கான போர்க்களம் நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம் உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினால எங்களது வளர்ச்சிக்கு போதுமானது என்பதை நம்ம நினைக்கிறோம் எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம் அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்